கேரளா நிபா வைரஸுக்கு இளைஞர் ஒருவர் உயிரிழந்த நிலையில் கேரள இடுக்கி மாவட்ட எல்லையான போடி முந்தல் சோதனை சாவடியில் சுகாதாரத்துறையினர் தீவிர பரிசோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். கேரளாவில் இருந்து வரும் கார் பேருந்துகள் மற்றும் காய்கறி வாகனங்கள் பரிசோதனைக்கு பின்பு தமிழகத்திற்குள் அனுமதி. கேரள மாநிலத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நிபா வைரஸ் காரணமாக இளைஞர் ஒருவர் உயிரிழந்த நிலையில் கேரள மாநில அரசு மீண்டும் சுகாதார கட்டுப்பாடுகள் விதித்து நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறது. கேரளாவில் நிபா வைரஸ் ஆய்வுகள் தீவிரப்படுத்தப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து தேனி மாவட்டம் போடி நாயக்கனூரிலிருந்து கேரளா இடுக்கி மாவட்டத்தை இணைக்கும் தமிழக எல்லைப் பகுதியில் அமைந்துள்ள முந்தல் சோதனை சாவடியில் தமிழக அரசு சுகாதாரத்துறை சார்பாக தீவிர மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கேரளாவில் இருந்து வரும் கார் பேருந்துகள் மற்றும் காய்கறி வாகனங்கள் அனைத்தும் நிறுத்தப்பட்டு வாகன ஓட்டிகள் மற்றும் பயணிகளுக்கு காய்ச்சல் பரிசோதனை நடத்தப்படுகிறது. தமிழக எல்லைப் பகுதியில் நிபா வைரஸ் பரவல் தீவிரப்படுத்தப்பட்டு கண்காணிப்புக்கு உட்படுத்தப்பட்டு 24 மணி நேரமும் மருத்துவ பரிசோதனை முகாம் நடைபெறும் என தேனி மாவட்ட சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. ஆனாலும் போடி நாயக்கனூரில் இருந்து சுமார் 22 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள பொடிமெட்டு மலை கிராமம் கேரள மாநில வாகனங்கள் தமிழகத்தில் இருந்து கேரளா செல்லும் வாகனங்கள் அனைத்தும் நிறுத்தப்பட்டு உணவு அருந்தும் முக்கிய இடமாகும். இங்கு இரு மாநில மக்களும் ஒன்றாக இணைந்து உணவருந்தும் பகுதி என்பதால் இங்கு நிபா வைரஸ் பரவல் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. அங்கு மருத்துவ பரிசோதனை நடத்தப்படாமல் போடி நாயக்கனூரில் இருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள முதல் பகுதியில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. எனவே போடிமெட்டு எல்லை பகுதியில் முறையாக ஆய்வுகள் நடத்தப்பட வேண்டும் என்று பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.